எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் சிறு வயது பெண்களோ வயதான பெண்களோ எல்லாருக்குமே, அதுவும் சிறு வயது பெண்களுக்கு இப்போ ரொம்ப ஹெவியாக தோடெல்லாம் போடுறதுனால அந்த காதினுடைய துளை ரொம்பவே பெருசாக போய்டுது. வயதானவங்களுக்கு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த துளை பெருசாகும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து நல்லா கனமாக கோல்டோ மெட்டலோ அந்த மாதிரி விதவித விதமாக தோடுகள் போடுறதுனால நல்லா இலசாக இருக்கும் காது மடல். அந்த காது மடலில் இருக்க அந்த துளை என்னாகும், இந்த மாதிரி கனமான தோடு போட போட ரொம்ப துளை பெருசாக போய் அந்த தோடு காதில் போட்டால் கூட அது அழகாக தெரியாது. ஏன்னா அந்த துளை நல்லா வெளியே தெரியும். அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா எல்லாருக்குமே இது யூஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, என் காதினுடைய துளையை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப பெருசாக இருக்கும். திருகாணியை பின்பக்கத்துலேருந்து எடுத்துடலாம், அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய துளை. பட்டன் போடுறதுனால தான் எனக்கு தோடு வராது. பட்டன் போடாமல் நம்ம தோடு போட்டோம்னா திருகாணி கழட்டவே வேண்டாம், அப்படியே பின்வழியாக எடுத்துடலாம். இல்லைன்னா மாட்டல் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு டிப்ஸு ஃபாலோ பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காமிச்சிட்ருக்க பாருங்களேன், Surgical tape அப்படின்னு பேர். ஒன்று வந்து ஒயிட்டாக இருக்குது, இது வந்து Transparent Surgical tape அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக கிடைக்கிது. இந்த ஒயிட்டாக இருக்கிறது கொஞ்சம் விலை கம்மி. Transparent Surgical tape அப்படிங்கிறது ஒரு 120 ரூபா இருக்கும். ஆனால் நிறைய இருக்கும், பண்டிலாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரவுண்டாக பட்டன் மாதிரி இருக்கும். ஒரு 10லேருந்து 12 பீஸு, ரொம்ப காஸ்ட்லி. ஆனால் நீங்கள் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஒரே வீட்லேயே உங்களுக்கு நான் 2-3 லேடிஸ் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இன்னொன்று ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். சின்னதாக எடுத்துக்கிறேன். நல்லா நீளமாக இருக்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணிட்டா அதனுடைய அந்த ஸ்ட்ராங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து நான் ஒன்று மேலே ஒன்றா உங்களுக்கு ஒட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்குறப்ப இந்த மாதிரிலாம் கிடைக்காது. சின்னதாக ஒரே ஒரு மெல்லிசாக அந்த ஒரு ஸ்லிப்பு மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், என்னுடைய காதினுடைய பின்பக்கம் அந்த தொலை எவ்வளோ நீளங்கிறதையும் பார்க்குறீங்க. இப்போ நான் அந்த கட் பண்ணி வச்ச Transparent Surgical tape பாருங்கள், காது பின்னாடி ஒட்டிட்டேன். காது மடல் பின்னாடி கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. அந்த ஸ்கின் கலருக்கே இருக்குது பார்த்தீங்களா. கரெக்டாக நம்ம காது அந்த மடல் கீழ் பகுதியிலேருந்து மேலே இருக்கிற மாதிரி தெரியாத அளவுக்கு ஒட்டிக்கணும். கொஞ்சம் நம்ம ஷேப் பண்ணி ரவுண்ட் பண்ணிட்டா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ காது தொலையினுடைய மேல் பக்கம் எந்த அளவுக்கு மேலேருந்து அந்த சொரையை வந்து தோடை வந்து நம்ம பின்பக்கம் கொண்டு வர முடியுமோ மேக்ஸிமம் அந்த மாதிரி கொண்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தொலையே தெரியாது. வெளியிலேருந்து பார்க்குறப்ப அந்த தொலை ரொம்ப பெருசாக இருக்குன்றதே தெரியாது.
பாருங்கள், அந்த காதினுடைய தொலையில் அந்த சொரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தண்டு பகுதி, தோடினுடைய தண்டு பகுதி எவ்வளோ அழகாக கரெக்டாக சென்டரில் மாட்டியிருக்கேன் பாருங்கள். இது யாருடைய ஹெல்ப் இல்லாமல் நானே செஞ்சுருக்கேன். வீட்டில் பெரியவங்க இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு பெண் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கைட் பண்ணி ஒரு 2 முறை நீங்கள் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே செய்வாங்க. பட்டனும் போட்டிருக்கேன். பட்டன் ஏன் போடுறோம் அப்படின்னு சொன்னால், அந்த தோட்டினுடைய தண்டு பகுதி கொஞ்சம் நீளமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நமக்கு முன்னாடி தொங்க ஆரம்பிச்சிடும். தண்டு பகுதி நீளமாக இல்லைன்னா பட்டன் போட வேண்டாம். நல்லா நீளமாக இருந்தால் நீங்கள் பட்டன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த திருகாணி போட்டுக்கோங்க. எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்கள், நிற்கிது. கொஞ்சம் கூட முன்பக்கம் அந்த தொலையே தெரியல. கரெக்டாக அந்த காதினுடைய அந்த கீழ்ப்பகுதியில் சென்டராக அந்த தோடு இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம ஜிமிக்கி போட்டுக்கலாம். ஒவ்வொரு முறையும் அந்த Surgical tape ஐ எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா உங்களுக்கு காதினுடைய பின்பக்கம் நல்லா ஒட்டின்னு இருக்கும். ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை நமக்கு ஏதாவது ஒரு அரிப்பு இச்சிங் இருந்தால் மட்டும் எடுத்தால் போதும். அதனால் இப்போ நம்ம இந்த தோடை தினமுமே மாற்றுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மெதுவாக ஒரு போட்ட தோடை எடுத்துகிட்டு வேறு தோடு ஹேங்கிங்காக இருந்தாலும் சரி, ஜிமிக்கி மாதிரி இருந்தாலும் சரி, எவ்வளோ ஹெவி வெயிட்டில் நான் முதல்ல காமிச்ச மாதிரி படங்களில் காமிச்ச மாதிரி விதவிதமாக நீங்கள் மெட்டல் தோடு எது போட்டாலுமே கொஞ்சம் கூட தெரியாது. ஆனால் முதல் 2-3 முறை நம்ம அந்த டெக்னிக்கை தெரிஞ்சுக்கணும். அதாவது கரெக்டாக பின்னாடி இந்த Surgical tape ஒட்டாத அளவுக்கு, தெரியாத அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணணும், கரெக்டாக பின்பக்கம் ஒட்டணும். அப்புறம் அந்த காது தோடினுடைய தண்டு பகுதி அதை சென்டரில் வரா மாதிரி நம்ம குத்தி எடுக்கணும். பாருங்கள், ஜிமிக்கி போட்டிருக்கேன், திருகாணியே போடலை பாருங்கள். இப்போ காமிக்கிறேன். கொஞ்சம் கூட உங்களுக்கு கீழே இறங்காமல் திருகாணியே போடலைன்னா கூட அப்படியே காதில் எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? இந்த Surgical tape ஐ அந்த காது மடல் பின்னாடி ஒட்டுறது வந்து வயசானவங்களோ சின்ன வயசோ எல்லாருமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். வயசானவங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே தோடு போட்டு அந்த தொலை பெருசாக இருந்திருக்கும், மாட்டல் போடுவாங்க. நீங்கள் ஃபேஷனுக்காக மாட்டல் போட்டிங்கன்னா தாராளமாக போட்டுக்கோங்க. ஆனால் தோடினுடைய தொலை பெருசாக இருக்குன்னு சொல்லி மாட்டல் போட வேண்டாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த காலத்தில் சின்ன வயசு குழந்தைகளுக்கே ரொம்ப ஹெவியான தோடுகள்லாம் ஃபங்க்ஷன் டைமில் போடுறாங்க. பிஞ்சு காது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரொம்ப எலசான காதில் இந்த மாதிரி ஹெவியாக தோடு போடுறப்ப சீக்கிரமே உங்களுக்கு என்ன ஆகும், அந்த தொலை பெருசாகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ கிராண்டாக தோடு போட்டால் கூட அந்த தொலை தெரியும். அதனால் இப்போலேருந்தே சின்ன வயசு பெண் குழந்தைகளுக்கு எப்போல்லாம் நீங்கள் ஹெவியாக தோடு போடுறீங்களோ இந்த Surgical tape ஐ பின்னாடி அந்த பேஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் தோடு போட்டிங்கன்னா ரொம்ப லுக்காக இருக்கும், தொலையும் பெருசாகாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.